சிறப்பு வாக்காளர் திருத்தம் தமிழ்நாட்டிற்கு பேராபத்தா? தமிழ்நாட்டை பிளவுபடுத்துவதா? வடநாடு, கொங்குநாடு, தென்னாடு என பிளவுபடுத்துவதா அமித்ஷா மோடி அவர்களோட திட்டமா? இதுவரைக்கும் எத்தனை வெளிநாட்டவர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க? அதற்கான ஆதாரம் இருக்கா? சமஸ்கிருதப்படி இந்தி திணிப்பு, GST, புதிய கல்விக் கொள்கையை திணிப்பதற்கா இந்த SIR? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. SIR இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம். இந்த திருத்தம் பீகார்ல நடைபெற்றது. அந்த நடைபெற்ற அனுபவத்தை வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள்ல நடத்த போறாங்க. பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க. இப்போ தமிழ்நாடு, அஸ்ஸாமு, குஜராத், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், அந்த மாதிரி நிக்கோபார் ஐலாண்ட், இது போன்ற 12 மாநிலங்கள்ல SIR நடத்த போறாங்க. எனுமரேஷன் ஃபார்ம் பிரிண்டிங் பண்றதும் அதே நாள் தான், வாக்காளர் பட்டியலில் ஆட் பண்றதுக்கான எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதும் அதே நாள் தான். கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து SIR தொடக்கம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அறிவித்திருக்கிறாங்க. ஆனா பீகார்ல SIR செய்ததுனால பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நான் உயிரோட தான் இருக்கேன். உயிரோடு இருப்பவனை டிராஃப்ட் பட்டியலில் இறந்து போனதா வந்தா நான் மகிழ்ச்சி அடைவேனா? இல்லை இறந்தே போயிட்டாங்க, இறந்து போனவங்களை உயிரோடு இருக்கிறதா வந்தா நான் மகிழ்ச்சி அடைவேனா? அதுக்கப்புறம் எங்க வீட்டில் 5 பேர் தாங்க, 5 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல 80 பேர் இருக்கிறாங்க இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னா நான் மகிழ்ச்சி அடைவேனா? இல்லை எனக்கு வீடே இல்லை, வீட்டு எண் 0ன்னு இருந்த மகிழ்ச்சி அடைவேனா? இது மட்டும் இல்லாம என்னோட புகைப்படத்தை போட்டு வேற யாரையாவது ஓட்டர் ஐடி போட்டிருந்தா நான் மகிழ்ச்சி அடைவேனா? இல்லை வேற யாரையாவது ஓட்டர் ஐடியில் என்னோட புகைப்படத்தை போட்டிருந்தா நான் மகிழ்ச்சி அடைவேனா? இல்லை ஓட்டர் ஐடி இல்லை என்னோட அப்பா அம்மா பேர்லாம் ABCD XYZன்னு போட்டிருந்தா நான் மகிழ்ச்சி அடைவேனா? ஆனா இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க இந்த SIRனால அப்படிங்கிற மாதிரியான பதிலை தெரிவிச்சிருக்கிறார். ஜூன் 24 தொடங்கினாங்க. தேர்தல் வந்துருச்சு. November 6 first, November 11 second phase of தேர்தல் முடிச்சிட்டாங்க. வாக்காளர் பட்டியலை திருத்தி முடிச்சிட்டாங்க. இந்த SIR முதல்ல எதுக்கு ஆரம்பிச்சாங்க? வெளிநாட்டவர்கள், வந்தேரிகள், குடியேறிகள் பீகார்ல இருக்காங்க. ஒரு இந்திய குடிமகனை தவிர மற்றவர்கள் வாக்களிக்க கூடாது அப்படின்னு தான் சிறப்பு பட்டியல் வாக்காளர் திருத்தத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனா இது வரைக்கும் எத்தனை வெளிநாட்டவர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க? அதற்கான டாக்குமெண்ட், அதற்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இந்த பீகார்ல நடத்தின ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல டிராஃப்ட் பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயே 65 லட்சம் மக்கள் நீக்கம். இரண்டாவது பேஸ் ஆஃப் பட்டியலில் 3 லட்சம் நீக்கம். ஒட்டுமொத்தம் 68 லட்சம். அதுல புதுசா 21 லட்சத்தை வேற வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் செப்டம்பர் 1 வரைக்கும் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் இவங்க தான், ஒரு 16 லட்சம் பேர் தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்து தெரிவிச்சுட்டு அதற்கு பிறகு விண்ணப்பங்கள் வந்தால் ஏற்கப்பட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படி 21 லட்சம்? சரி, இந்த 68ல 21 போச்சுன்னா கிட்டத்தட்ட 47 லட்சம் மக்கள் பீகார்ல வாக்காளராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீக்கம். இதை தான் யோகேந்திர யாதவ் கடுமையான குற்றம் சாட்டியிருக்கிறார். இறந்து போனவங்களை உயிரோட இருப்பவங்களாகவும் உயிரோடு இருப்பவங்களாக இறந்து போனவர்களாகவும் உச்சநீதிமன்றத்திலேயே வந்து நிறுத்தினார். rahul gandhi அவர்களும் அவர்களோட தேநீர் அருந்தி தேர்தல் ஆணையத்துக்கு மனமார்ந்த நன்றியும் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் நடக்க போகுது. இது பாஜகவுடைய குறுக்கு வழியா? பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி கட்சியிடையே கூட்டணி வைக்காம தேர்தல் ஆணையத்தினிடம் கூட்டணி வைத்து கொண்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பாஜக நினைத்தா கூட வர முடியாது. தமிழ்நாட்டில் SIR நடத்த போறாங்க. SIR நடத்துவதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்கும் பெண்கள், மக்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர்கள் யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்குன்னு பீகார்ல ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். அதே மாதிரி இங்க நீக்கி மத்தியில இருக்கக்கூடிய பாஜக மாநிலத்திலையும் ஆட்சி அமைக்க அதிகாரத்திற்கு ஆசைப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றமும் எதிர்கட்சிகள் பாஜக மீது வைக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறாங்க. என்ன நிதி தர மாட்டேங்கிறாங்க. கல்வியில சிறந்த தமிழ்நாடா இருக்கிறதுனால நிதி தர்றதில்லை. மருத்துவ வசதி நல்லா இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்கிறது, இந்தி திணிப்பு, நீட்டு, GST, ஆளுநரால குடைச்சல், இது போன்ற பல வஞ்சகங்களை பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு இழைத்து கொண்டிருக்கிறது. அதையும் எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் போராடி கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். மறுபக்கம் பாஜக தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு SIR அது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து உண்மையான வாக்காளர்களை நீக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் dravida munnetra kazhagaத்தின் சார்பாக என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி அப்படிங்கிற ஒரு பயிற்சி கூட்டம் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் கண்காணிக்கிறதுக்கு அத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் மக்களாகிய நாம் எப்படி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா நம்முடைய வாக்காளர் உரிமை பறி போயிடுச்சுன்னா சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு வாக்கில் ஆட்சி மாறலாம், புரிந்து கொள்ளுங்கள். நீங்க வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்காக பிஎல்ஓ அதிகாரிகள், அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் உங்க வீட்டுக்கு வராங்களா, வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்றாங்களா, அப்படி பண்ணினது பிறகு எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபை ஆனதுக்கப்புறம் அந்த டிராஃப்ட் பட்டியல் வரும், அதில் உங்கள் பேர் இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அதற்கு பிறகு உங்களையெல்லாம் இறந்து போனவங்க பட்டியல் ஆட் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை உயிரோடு இருக்கிறவங்க பட்டியல் ஆட் பண்ணியிருக்கிறாங்களா, அதையும் நீங்கள் செக் பண்ணணும். மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு எண்கள் எல்லாம் சரியாக வந்திருக்கா, 00ன்னு வந்திருக்கா, இல்லை சரியாக வந்திருக்கா, அதை நீங்கள் செக் பண்ணணும். உங்கள் குடும்பத்தில் 5 இல்லை 4 பேர் தான் இருக்காங்கன்னா சரியான எண் போட்டிருக்காங்களா, உங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக போட்டிருக்காங்களா, உங்களுடைய தாய் தந்தையோடைய பெயர் கரெக்டாக போட்டிருக்காங்களா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கக்கூடிய இல்லங்களில் நல்லா கவனிங்க. ஏன்னா பிஎல்ஓ அதிகாரிகள் வராமலே பீகாரில் நடந்துச்சு. அஜித் அஞ்சும் பத்திரிகையாளர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. இவங்களா ஒரு ரூம்குள்ள இவங்களா எனுமரேஷன் ஃபார்ம் எடுத்து இவங்களா கடகடன்னு ஃபில் பண்ணி இவங்களா கையெழுத்து போட்டு தேவையானவர்களை ஆட், தேவையில்லாதவங்களை நீக்கம், அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்கிறார்கள். அந்த முன்னெடுப்பில் அனைவரும் விழிப்புணர்வோடு பங்கேற்போம். நம்முடைய வாக்குரிமையை நாம் தான் காக்க வேண்டும். அதனால தெள்ள தெளிவாக இருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இடம்பெயர்ந்து வேலைக்காக போயிருப்பாங்க. சொந்த ஊர் வேற ஊராக இருக்கலாம், வேலை செய்கிற ஊர் வேறையா இருக்கலாம். சொந்த ஊரில் இல்லைன்னு நீக்கிடலாம். அதனால இதெல்லாம் கவனமாக கவனித்து பிஎல்ஓ அதிகாரிகள் கிட்ட நான் இந்த ஊர் தான், இந்த அட்ரஸ் தான், இங்கே தான் வாக்களிக்க போகிறேன், அவங்க செக் பண்ண வராங்களா, இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டியது நம்முடைய வேலை. இந்த SIR சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நம்ம இன்றிலிருந்து எதிர்கொள்ள போகிறோம். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் மக்களும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். விழிப்புணர்வாக இருந்து நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய வாக்குரிமை பறி போயிடக்கூடாது. அப்படி பறி போயிடுச்சுன்னா சொந்த கட்சியவே பாஜகவுக்கு அடகு வைக்கக்கூடிய நபர்களும் டெல்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்களும் தமிழ்நாட்டை ஆளுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய வாக்குகள்லாம் நீக்கப்பட்டுருச்சுன்னா, இதுல வேற ஒரு விஷயம் நல்லா தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்து இங்கேயே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி பிஜேபி தான். பிஜேபிக்கு ஏன்னா அவங்களுக்கு திமுகனா என்னன்னு தெரியுது, அண்ணா திமுகனா என்னன்னு தெரியுது, ஹிந்தி பேசுனா போதும், ஓ நம்ம ஆளுங்க தான் அங்கே இருக்காங்கன்னு சொல்லி பாஜகவுக்கு எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு மறுபடியும் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து இறக்கி இது தமிழ்நாடா இல்லை வடநாடா அந்த மாதிரியான நிலைமைக்கு போயிடக்கூடாது. அப்படின்னா நம்முடைய உரிமையை பறிப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து ஒரு சில விஷயங்களும் புது புது சட்டங்களையும் போடுவாங்க. அதெல்லாம் எதிர்கொண்டு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நம்முடைய வாக்குரிமை பறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி தொகுப்பு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.